வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. edapadi பழனிசாமி admk இதை பற்றி பல நேரங்களில் நம்ம விமர்சிச்சிருக்கோம். இருந்தபோதும் அங்கு நடக்கக்கூடிய கட்சிக்கு நல்லது பண்ணுற சில விஷயங்களை இப்போ சொல்வது நம்மளுடைய கடமையாகிறது. ஏன்னா ஒருத்தர் விமர்சிக்கும் போது அங்கே ஒரு நல்ல விஷயம் நடக்குதுன்னா சொல்லணும். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையில் admk ஜெட் வேகத்தில் போகும்னு edapadi ஏற்கனவே பழனிசாமி ஏற்கனவே சொல்லியிருந்தார். ஜெட் வேகத்தில் பயணிக்கிறது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா இந்த பூத் கமிட்டி அமைக்கிறதுல தாண்டி ஒவ்வொரு மாவட்டத்திலும் அங்கே இருக்கக்கூடிய பஞ்சாயத்தில் மாவட்ட செயலாளர்களை பார்த்துக்கோங்க அப்படின்னு விட்டதாகட்டும். இருந்தாலும் மாவட்ட செயலாளர் கண்ட்ரோல்லையே ஃபுல்லாக போயிடுச்சுன்னா திமுக மாதிரி மாவட்ட செயலாளரை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு ஜெயலலிதா காலத்தில் இருந்த மாதிரி இந்த இணை துணை இந்த மாதிரி இரு இருக்கக்கூடிய போஸ்டிங்களுக்கு edapadi பழனிசாமியே சில விஷயங்களை முன்னிறுத்தி அவர் போடுற போஸ்டிங் இது வந்து இன்றைக்கி தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கிட்ட ஒரு விதமான எப்படி சொல்கிறதுனா edapadiயை மீறி ஒன்றும் பண்ணிட முடியாத அளவுக்கு அங்கங்கே செக் வச்சுக்கிறாரு. இது edapadi பழனிசாமி இந்த கிளை கழக செயலாளராக இருந்து மேல்மட்டத்துக்கு வந்ததன் விளைவு அவருக்கு அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியுது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது அதிமுகவில், எப்படி போக போகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய தலைமை வந்து இங்கே இருக்கக்கூடிய bjp ட்ட வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கலாமா வேணாமா, உங்கள் கருத்தை சொல்லுங்கன்னு சொல்லி அது வேற ஒரு லெட்டர் அனுப்பி அதில் பெரும்பாலான அதிமுக கூட்டணி வைக்கணும்னு சொன்னது அது annamalaiக்கு ஒரு பெரிய சங்கடம். annamalai தர்ம சங்கடத்தில் இருக்கும்போது edapadi பழனிசாமி வேகமாக முன்னேறி கொண்டு வருகிறார். ஆயிரம் சிக்கல்கள் இருந்தாலும் அவர் என்ன பண்றார், அதிமுகவுடைய தற்போதைய நிலைமை என்ன, அதிமுகவுடைய உள் விவகாரங்கள் என்ன, அதை பற்றி நமக்கு கிடைக்கிற தகவல் தான் பேச போகிறோம். தொடர்ச்சியாக பூத் கமிட்டி அமைக்கலை edapadi பழனிசாமி சொல்லியும் அமைக்கலை, உண்மைதான். நிறைய பேர் பூத் கமிட்டி அடிக்கலை, ஏன்னா கா பாக்கெட்லேருந்து காசை செலவு பண்ணல. அண்மையில் vijaybaskar அவர்கள் நிறைய செலவு பண்ண சொல்லி செலவு பண்ணல. அதற்கப்புறம் இப்போ நடந்த அந்த பொதுக்குழுவில் சாப்பாடு செலவு மட்டும் கவனிச்சிட்டார். அதனால தான் குட்கா வழக்கில் வந்து ரமணாவை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் உங்கள் உங்கள் நீங்கள் தான் உங்களுக்கு எல்லாம் பெரிய ஆள்லாம் தெரியுமே, நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு edapadi பழனிசாமி சொல்லிட்டார். தொடர்ச்சியாக edapadi பழனிசாமி நீங்கள் டீல் பண்ணுறதை பார்த்தீங்கன்னா அது annamalaiயாக இருந்தாலும் சசிகலாவாக இருந்தாலும் ஓபிஎஸ்ஸாக இருந்தாலும் டிடிவியாக இருந்தாலும் அவருடைய அந்த எப்படி மூவ் பண்ணுறாருன்னு தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நல்லா தெரியும். ஒன்று வேணாம் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாருன்னா அவ்வளோதான். எந்த சசிகலா இவருக்கு வந்து முதலமைச்சராக்கணாரோ அந்த சசிகலாவையும் இன்றைக்கி வந்து அப்பாயின்மெண்ட் இவர்கிட்ட கேட்டு கட்சியில் சேர வேண்டிய நிலைமை கொண்டு வந்துட்டார். நான் தான் edapadi பழனிசாமிக்கு சப்போர்ட்டாக பதினோரு எம்எல்ஏ கூட இருந்தேன் இருந்தேன் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருந்தாலும் ஓபிஎஸ்ஸை கரெக்டாக எந்த இடத்துல அவரை ட டக்குன்னு தூக்கணுமோ அந்த இடத்துல தூக்கிட்டார். அதேமாதிரி டிடிவி தினகரனை அப்படி தூக்கி வச்சிட்டார். அவர் கட்சியே இல்லைன்னு சொல்லி அவரை இது பண்ணிட்டார். இப்போ அப்புறம் bjp bjp அப்படியே அமைதியாக வந்தார். bjp யோட இப்போ உறவு இல்லைன்ட்டார். annamalaiயுடன் ஒரு அளவுக்கு பொறுமையாக இருந்தார். ஓரளவுக்கு எல்லை மீறி போனோன்னு விட்டுட்டு வந்துட்டார். இப்போ எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த தைரியத்தில் இருக்கிறார் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் edapadi பழனிசாமி பொலிட்டிக்கல் கேரியரை பார்த்தீங்கன்னா ஒன்று விஷயம் நல்லா தெரியும். ஒருவேளை அவர் இன்னும் bjp யில் தொடர்ந்தால் என்ன சொல்லியிருப்போம், முதலமைச்சர் சொல்கிற மாதிரி அடிமை admk அப்படின்னு சொல்கிறது உண்மையாயிரும். நமக்கே அப்படி தானே பேசணும். நாங்கள் அதே bjp சொல்கிறதுக்கெல்லாம் ஆமான்னு சொல்லிட்டு இருக்காரு. இப்போ கூட அந்த பொதுக்குழுவில் bjp ஒரு தீர்மானம் போடலையே, கேட்டோமா இல்லையா?
ஆனால் edapadi பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய தர்ம சங்கடங்கள் அவர் அவரை பார்க்கும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க அவர் ஆரம்பிப்பார், வெயிட் பண்ணி ஆரம்பிப்பார், அவருக்கும் தெரியும் bjp திட்டலைன்னா ஓட்டு கிடைக்காதுன்னு அவருக்கு தெரியும். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ஓரளவுக்கு பர்சன்டேஜோ ஓரளவுக்கு எம்பிக்களோ வாங்கணுங்கிறது edapadi பழனிசாமியோட இலக்கு. அதற்காக வேட்பாளர் வரைக்கும் தயாராகிட்டாரு அப்படின்னு சொன்னோம். அடுத்து என்ன, உட்கட்சியில் இருக்க பிரச்சனை. தங்கமணி வெளில போயிடுவார், வேலுமணி வெளி வெளில போயிடுவார், vijaybaskar போகும்போ போய் போயிடுவாருன்னு சொல்லும் போது நம்ம சொன்னோம், போவாருங்க, போய் எங்கே போவாங்க? திமுகவுக்கு போவாங்களா இல்லை வந்து bjp க்கு போவாங்களா? bjp க்கு போனால் ஏற்கனவே bjp க்கு போனால் கூகா செல்வம் திமுகலேருந்து போய் என்ன நிலமை, அங்கே இருக்கக்கூடிய ராமலிங்கம் திமுகலேருந்து போனார், அவருக்கு என்ன நிலைமை, அதுக்கப்புறம் திமுகலேருந்து துணை சபாநாயகர் துரைசாமி போனார், அவர் என்ன நிலைமையில் இருக்கார், காங்கிரஸ்லேருந்து போன கராத்தே தியாகராஜன் என்ன நிலைமையில் இருக்கார். இப்படி bjp க்கு திராவிட கட்சிகள்லேருந்து போய் யாராவது ஒருத்தர் டெவலப் பண்ணாருன்னு சொல்ல முடியுமா? எல்லாரையும் அங்கே வச்சுக்குவாங்க. ஏன்னா அவங்க கொள்கை வேறு, உங்கள் கொள்கை வேறு. annamalai அவர்களையே இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய பிராமின் லாபி தாக்கு பிடிக்க முடியல அவரால். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் edapadi பழனிசாமிக்கு இது தெரியும். இன்னும் குறிப்பாக இப்போ நீங்கள் பூத் கமிட்டி எல்லாம் சொன்னாலும் ஒரு விஷயத்தில் இப்போ ரொம்ப தெளிவாக இருக்காராம். வரக்கூடிய போன கூட்டத்தில் சொன்னாராம், இனிமேல் அந்த ஊரில் நடக்கிற பஞ்சாயத்தெல்லாம் ஏன்ட்ட கொண்டு வராதிங்க, அதெல்லாம் நீங்களே முடிச்சுக்கோங்க. எப்படின்னா அது நீங்கள் ஒரு மாவட்டத்தை ஒருத்தரை நம்பி விட்டுட்டீங்கன்னா ஒழுங்காக வேலை நடக்கும். ஆனால் முழுக்க முழுக்க அவரை நம்பியே விடக்கூடாது. மாவட்டத்தில் இருக்க பஞ்சாயத்து கிஞ்சாயத்தெலாம் அவர் பார்க்கலாம். ஆனால் இந்த துணை போஸ்ட்டு, இணை போஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும்ல, இதற்கு வந்து திமுகவிலையோ மற்ற கட்சியில் எப்படி இருக்கும்னா, ஒரு மாவட்ட செயலாளர் சொல்லுவார், இவரை போடுங்க அப்படின்னா போட்டுருவாங்க. கடைசியாக என்ன சிக்கல் வரும்னா, இந்த மாவட்ட செயலாளர்களுக்கும் தலைமைக்கும் பிரச்சனைனா அவர் என்ன பண்ணுவார், எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிடுவார். உங்களுக்கு bjp யில் வந்து ஐடி விங்கில் இருக்கக்கூடிய நிர்மல் குமார் இங்கே மாறினார். நிர்மல் குமார் இங்கே வராரு, உடனே ஐடி விங்கிலேருந்து தினேஷ் வராரு, மொத்தமாக வராங்க. இந்த மொத்தமாக ஒரு ஆள்கிட்ட நீங்கள் பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னா பல சிக்கல்கள் இருக்குது. இப்போ ஆந்திராவில் வந்து ஜெகன்மோகன் ரெட்டி அவங்க அப்பா போனோன்னே கேட்டார், கொடுக்கலன்னு தனி கட்சி ஆரம்பித்தார், மம்தா பானர்ஜி ஆரம்பித்தார், சரத்பவார் ஆரம்பித்தார். இப்படி ஒரு ஆள்கிட்ட நம்பி விட்டிங்கன்னா அந்த சிக்கல் உண்டு. அதனால தான் இன்றைக்கி வந்து மத்திய பிரதேசத்தில் கூட ஏற்கனவே இருந்த சௌகானை தூக்கிடுச்சு bjp. அதில் நன்மையும் இருக்குது, கெட்டையும் இருக்குது. இப்போ edapadi பழனிசாமி என்ன பண்ணுறாரு, ஊரில் இருக்க பிரச்சனையெல்லாம் நீங்கள் தீர்த்துக்கோங்க, என்கிட்ட கொண்டு வராதீங்கப்பா. ஆனால் அந்த இணை துணை போஸ்டிங்கில் என்ன பண்ணுறாராம், ஒரு மாவட்ட செயலாளர் இந்த இடத்துக்கு இவரை போடுங்கன்னு சொன்னார்னா இவர் அந்த இன்னொரு ஆள் எது எதிர்த்திருப்பான்ல, அவரோட லிஸ்ட்டை வாங்குறாராம், பார்த்துட்டு அவரை போட்டுறது. அதாவது மாவட்ட செயலாளர் ஒருத்தர் இருப்பார், ஆனால் இணை இப்போ துணை இந்த மாதிரி போஸ்டிங்லாம் edapadi பழனிசாமி ஆள் இருப்பாங்க. மாவட்ட செயலாளரும் edapadi நம்பி இருப்பார், இணை துணையும் edapadi பழனிசாமி நம்பி இருப்பார். இணை துணை ஏதாவது பிரச்சனை பண்ணால் மாவட்ட செயலாளர் வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம், மாவட்ட செயலாளர் கண்ட்ரோல் பண்ணால் இணை துணை வச்சு கண்ட்ரோல் பண்ணலாம். இப்படி ஒரு பெரிய ஃபார்முலா உருவாக்கியிருக்கார். இது ஏன்னா அவர் கிளை செயலாளராக இருந்து வந்ததுனால அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியும். எல்லாத்தையும் தாண்டி இப்போ சொல்லப்பட்ட விஷயம், பணம் செலவு பண்ணுறோம், அது பண்ணுறோம், இது பண்ணுறோம், எதுனாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள். எல்லாரும் எப்பயும் என்னை பார்க்க வரலாம். குறிப்பாக இந்த ஐடியில் இருக்கவங்ககிட்ட சொன்னது, ஐடியில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் ஒழுங்காக வேலை செய்யுங்க, நாகரிகமாக எழுதுங்க. ஏதாவது திமுக பிரச்சனை நானே முன்னால் வந்து நிற்கிறேன், என்னோட நம்பர் எழுதிக்கோங்க, எதுனாலும் என்ன கூப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதன் விளைவாக ஏற்கனவே ஐடியில் இருக்கக்கூடிய சில பேர் நான் தான் வந்து முகமாக இருக்கிறேன், நான் நினைக்கிறது தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்கள்ட்ட இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் எப்படி வந்து திமுக IT wing பலமாக இருக்கோ, annamalai வார் ரூம் வச்சு எப்படி பலமாக இருக்கோ, அதுபோல் அதிமுகவில் IT department, ஏன்னா ஐடியோடைய இந்த முக்கியத்துவத்தை edapadi உணர்ந்துட்டார். தொடர்ந்து முன்னாடி கூட சொன்னோம், ஓபிஎஸ்க்கு நமக்கு தெரிஞ்சு வெளியில் நீங்கள் யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா edapadi பழனிசாமிக்கு ஆதரவாக பேசக்கூடியவங்க யாரும் நமக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மூணு பேர் தான் இருப்பாங்க, பெருசாக இல்லை. ஆனால் திமுகவுக்கு ஆதரவாக நிறையா இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாக இந்த யூடியூப் சேனல் நிறையா இருக்கும், அதிமுகவுக்கு பெருசாக இருக்காது. ஓபிஎஸ்க்கு ஒன்று ரெண்டு இருக்குது, ஆனால் ஓபிஎஸ் edapadi ரெண்டுமே கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்காங்க திமுக கம்பேர் பண்ணும்போது, bjp கம்பேர் பண்ணும்போது. நீங்கள் bjp பற்றி வீடியோ போடுங்க, ஜீக்கள் உடனே பறந்து வருவாங்க, எதிர்த்து பேசிட்டிங்கன்னா. ஆதரவாக பேசினாலும் பாராட்டுவாங்க. திமுகவுக்கு அதே மாதிரி தான், திமுகவுக்கு ஆதரவாக பேசினா உடனே வருவாங்க, எதிர்த்து பேசினா உடனே கண்டிப்பாங்க. செந்தில் பாலாஜி வந்து மோசம்னு சொல்லிட்டீங்கன்னா உடனே கண்டிப்பாங்க. செந்தில் பாலாஜி பெரிய உத்தமர்னா ஆதரவு தெரிவிப்பாங்க. ஆனால் edapadi பழனிசாமிக்கு அந்த மாதிரியான ஒரு IT wing இல்லை. இன்றைக்கி வந்து எல்லாமே ஐடின்னு ஆகி போச்சுங்க. எக்ஸ் தளம், அந்த தளம், இந்த தளம், அப்புறம் இன்ஸ்டாகிராமு. ஏன்னா இன்றைக்கி இளைஞர்கள் ஃபுல்லாக இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க. இப்போ annamalai சொல்கிறாருல்ல, நீங்கள் போடுற டிபேட்லாம் யாருங்க பார்க்குறா, எல்லாம் இன்ஸ்டாகிராமில் இருக்கல, இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்களாம் எனக்கு தெரிஞ்சவங்க. அதாவது இவர் சொல்கிற அறிவாளிகள்லாம் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்களாம். அதாவது annamalai சொல்கிற இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்க எப்படின்னா இன்ஸ்டாகிராமில் பார்ப்பாங்க, ஆனால் ஓட்டு போட வர மாட்டாங்க. அது annamalaiக்கு தெரியல. ஏன்னா ரொம்ப படித்தவங்களுக்கு சில சமயம் கொஞ்சம் சில விஷயத்தில் மிஸ் ஆவாங்கள, கிரவுண்ட் ரியாலிட்டி தெரியாது. annamalai சொல்வது இன்ஸ்டாகிராம் அரசியல், இன்ஸ்டாகிராமில் பார்ப்பாங்க, லைக் அதில் போடுவாங்களா நமக்கு தெரியல, அதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஓட்டு போட வரணும்ல. ஓட்டு போட வருவது யார்? ரொம்ப ரொம்ப கீழப்பட்ட ஏழைகளும் நடுத்தர மக்களும் தான் ஓட்டு போட வராங்க. இன்றைக்கி உயர் உயர் மக்கள் யார் ஓட்டு போட வரா? இது தெரியாமல் annamalai ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. ஒரே விஷயம்தான், annamalaiயுடைய புத்திசாலித்தனம் பெருசா, edapadi பழனிசாமியோட அனுபவம் பெருசானா நம்ம சொல்கிறோம் edapadi பழனிசாமியோட அனுபவம் பெருசு. நீங்கள் காவல்துறையில் ஒரு ஆஃபீஸராக இருந்து அது நீங்கள் பண்ணீங்க, அது வேற. இங்கே அப்படி இல்லை, அரசியல் இது. அதான் edapadi சொல்கிற மாதிரி புதுசாக ஒரு கத்துக்குட்டி மாதிரி வந்திருக்கீங்க. மறுபடியும் சொல்கிறோம், இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் edapadi பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி annamalai அவர்களுக்கு தெரியாது. ஏதோ சொல்கிறாரு, அவருக்கு என்ன தெரியும்? பாரத் மாதா கி ஜெய், அப்புறம் கிறிஸ்டின் கோயிலில் போய் சகரா தகராறு பண்ணுறது, அப்புறம் வேற என்ன அறநிலைத்துறை வேணான்னு சொல்கிறது, அப்புறம் எல்லா கோயிலுக்கும் போகிறது, அப்புறம் modi மாதிரி ஒரு ஆளே இல்லை, உலகம் முழுக்க பெரிய தலைவர் modi அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா அவர் bjp இருக்கனால வேறு எதுவும் சொல்ல முடியாதுல்ல. இதற்கு கண்டிப்பாக edapadi பழனிசாமி டஃப் கொடுப்பார். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் bjp எங்கெங்கெல்லாம் நிற்கிதோ, குறிப்பாக annamalai ஆதரவுகளை எங்கே நிற்கிறோ அங்கெல்லாம் டஃப் கொடுக்க தயாராகிட்டார். லேட்டஸ்ட்டாக ஒரு செய்தி, கமலாலயத்தில் மேலே இருக்கக்கூடிய டெல்லி தலைமை அதிமுகவுடன் கூட்டணி வேணுமா வேணாமா உங்கள் கருத்தை சொல்லி அனுப்புங்கன்னு எல்லாம் மெயில் கீழ் எல்லாத்தையும் அனுப்பிவிட்டாங்களாம். இதில் பெரும்பாலும் annamalai தரப்பு நிறைய பேர்கிட்ட இல்லைங்க அதிமுகவோட கூட்டணி வேணான்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் கூட annamalai தரப்புக்கு வேண்டிப்பட்டவங்கள இல்லை இல்லைங்க அதிமுக இல்லைன்னா இருக்கிறதும் போயிடும், நோட்டாக்கு கீழே தான் அப்படிங்கிற மாதிரி அனுப்புனதுனால இப்போ annamalai தரப்பு அப்செட்டில் இருக்குது. இன்றைக்கி annamalai வேறு டெல்லி போகிறாரு. ஆனாலும் annamalaiயை மாற்ற மாட்டாங்க. edapadi Palaniswami உடைய மூவெல்லாம் பார்த்தீங்கன்னா edapadi Palaniswami அதிமுகவை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்றாருன்னு கண்டிப்பாக கொண்டு சென்றார். ஏன்னா திமுக நிறையா தவறுகள் பண்ணிகிட்டு இருக்குது. edapadi பழனிசாமிக்குள்ள சிக்கல் என்னென்னா சின்னம் கொடி அவர்கிட்ட இருக்கணும். அது இருந்தால் அவர் கண்டிப்பாக டெவலப் ஆயிடுவாருங்கிறது தான் அவரை இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது சொல்கிறது. இதையும் மீறி அவர் தப்பு பண்ணால் நம்மளால் முடியாது. இப்போதைக்கு இந்த மாவட்ட செயலாளர்கிட்ட பேசுகிற விதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு திட்டத்தோட பணியாற்றி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத உணர முடியுது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.